அவரை கொன்றது. அவர் முஸ்லிமால் கொல்லப்படவில்லை. அவரை கொன்றது இக்னஸ். அவரை பழி தீர்ப்பதற்காக கொல்கிறான். ஆனால் அவன் முஸ்லிம் இல்லை, ஒரு கலகக்காரன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் சிகாகோவில் மார்க்கெட்டில் ஒரு தொழிலாளர் அணிவகுப்பு நடந்து கொண்டிருந்தது. அங்கே குண்டு வெடித்தது. அதில் பன்னெண்டு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் ஒருவர் டீஜன் என்கிற காவல் அதிகாரி. அதன் பிறகு ஏழு காவல் அதிகாரிகள் படுகாயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இறந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யாரும் முஸ்லிம்கள் அல்ல. எட்டு பேரும் கலகக்காரர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள். இருபதாம் நூற்றாண்டில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை பற்றிய ஆவணங்களை ஆய்வு செய்து பார்த்தால் நமக்கு தெரிய வரும். சரித்திர ஆவணங்களில் இருந்து நாம் அறிவது என்னவென்றால், செப்டம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்றைய அமெரிக்க அதிபர் வில்லியம் மெக்கின்லி அவரை கொலை செய்த கலகக்காரன், அவன் பெயர் லியான். இரண்டு முறை லியான் அவரை சுடுகிறான். அவன் முஸ்லிம் அல்லாதவன். அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து மிகப்பெரிய குண்டு வெடிப்பு. அது நடந்த இடம் லாஸ் ஏஞ்சலஸில் டைம்ஸ் பத்திரிகை பில்டிங். அதிலும் இருபத்தி ஓரு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த இரண்டு குண்டு வெடிப்புக்கும் காரணமானவர்கள் இரண்டு பேருமே கிறிஸ்தவர்கள். அவர்களின் பெயர் ஜேம்ஸ் அண்ட் ஜோசப். அவர்கள் யூனியன் லீடர்ஸ். அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பிரான்சில் உள்ள சர்வஜோவில் ஆஸ்திரிய நாட்டின் இளவரசரும் அவரது மனைவியும் கொல்லப்படுகிறார்கள். முதல் உலக போருக்கு அதுவும் ஒரு காரணம். இந்த கொலைகளை செய்தது யார் என்று நாம் பார்த்தால் அவர்கள் போஸ்னியா நாட்டை சேர்ந்தவர்கள். பெரும்பாலானோர்கள் செர்பியர்கள். அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை. வரலாற்று ஆவணங்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது ஏப்ரல் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீண்டும் ஒரு குண்டு வெடிப்பு. இது நடந்த இடம் செயின்ட் நெட்லியா சர்ச், சோஃபியா, பல்கேரியாவின் தலைநகரம். இதில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தார்கள். அந்த பல்கேரியா மண்ணில் நடந்த மிகப்பெரிய தாக்குதல் அதுதான். அந்த பயங்கரவாதத்தை நிகழ்த்தியது பல்கேரியாவின் கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அவர்கள் முஸ்லிம் இல்லை. வரலாற்று ஆவணங்களிலிருந்து இன்னொரு தாக்குதல். அது நைன்த் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் யுகோஸ்லாவியாவின் அரசர் முதலாம் அலெக்சாண்டர் கொலை செய்யப்படுகிறார். அவரை கொன்றது விளாடா ஜார்ஜெஃப். அவன் முஸ்லிம் அல்ல. முதல் முதலில் அமெரிக்க விமானம் கடத்தப்பட்டது. அதை கடத்தியது முஸ்லிம் அல்ல, முஸ்லிம் அல்லாதவன். அவன் பெயர் ஆர்டிஸ். அவன் கடத்தி சென்ற இடம் கியூபா.
அந்த நாட்டில் அதன் பிறகுதான் அவன் அடைக்கலமே தேடினான். வரலாற்றில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை பற்றி நாம் பார்த்தோமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கோத்தமாலாவின் தூதர் கொலை செய்யப்பட்டது முஸ்லிம் அல்லாதவனால் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜப்பானிய தூதர் முஸ்லிம் அல்லாதவனால் குத்தப்பட்டார். பிரேசில் நாட்டு தூதுவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கடத்தப்பட்டார். கடத்தியவர் முஸ்லிம் அல்ல. யாவரும் அறிந்த ஓக்லஹாமா குண்டு வெடிப்பு, இது நடந்தது பத்தொன்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில். இதில் இந்த சம்பவத்தில் ஒரு வாகனம் நிறைய குண்டுகளை நிரப்பி வைத்து ஓக்லஹாமாவில் இருந்து பெடரல் கட்டிடத்தில் மோதச் செய்தனர். அதில் நூத்தி அறுபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். பல நூறு பேர் காயமடைந்தனர். முதலில் வெளிவந்தது மத்திய கிழக்கு நாட்களின் சதி என்று பல நாட்கள் சொல்லப்பட்டது. அதன் பிறகுதான் தெரிய வந்தது இதை செய்தது இரண்டு வலதுசாரி இயக்கத்தவர் கிறிஸ்தவர்கள். அவர்கள் பெயர் திமோத்தி அண்ட் டெரி. ஓக்லஹாமாவில் இருந்த பெடரல் கட்டிடத்தை குண்டு வைத்து தகர்த்தவர்கள். ஆனால் இந்த செய்தி வந்தவுடன் வந்த சில நாட்களிலேயே அழிந்து விட்டது. ஆனால் அதற்கு முன்னால் பல நாட்கள் வரை மத்திய கிழக்கு நாடுகள் சதி, மத்திய கிழக்கு நாடுகள் சதி என்றார்கள். இரண்டாவது உலக யுத்தத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை இடைப்பட்ட எட்டு ஆண்டுகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது தீவிரவாத தாக்குதல்கள் யூத தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டுள்ளது. இதில் எத்தனையோ அமைப்புகள், இக்னோ, ஸ்டர்ன் கேங், ஹெகனா. பிரபலமான கிங் டேவிட் ஹோட்டலில் நடந்த குண்டு வெடிப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். இருபத்தி ரெண்டு ஜூலை நைன்டீன் பார்ட்டி சிக்ஸில் அது தகர்க்கப்பட்டது. அதை நடத்தியது இக்னோ. அதற்கு தலைமை தாங்கியது மேனிக்கம் பிகின். அதில் தொண்ணூத்தி ஓரு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் இருபத்தி எட்டு பேர் பிரிட்டிஷ், நாற்பத்தி ஓரு அரேபியர்கள், பதினேழு யூதர்கள், மற்றவர்கள் ஐந்து. அந்த யூதர்கள் அரபியர்களைப் போல் உடை அணிந்து முஸ்லிம்களைப் போல் சென்று குண்டு வைத்திருக்கிறார்கள். இதற்கு தலைமை தாங்கியது மேனிக்கம் பிகின். ஆனால் அதுதான் பிரிட்டிஷை எதிர்த்து நடந்த மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல். அதில் தொண்ணூத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டார்கள். இது நடந்த சமயம் மேனிக்கன் பிகின் ஒரு நம்பர் ஒன் தீவிரவாதி என்று பிரிட்டிஷ் கவர்மெண்டால் அறிவிக்கப்பட்டார். சில நாள் கழித்து, சில வருடங்கள் கழித்து அவர் இஸ்ரேலின் பிரதம மந்திரியானார். இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து அவருக்கு அமைதிக்காக நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. கொலைகாரனுக்கு நோபல் பரிசா? ஒரு மனிதன் ஆயிரம் பத்தாயிரம் மனிதர்களை கொல்கிறான். அதன் பிறகு இஸ்ரேலின் பிரதம மந்திரி ஆகிறான், நோபல் பிரைஸ் பெறுகிறான் அமைதிக்காக. எத்தனையோ அமைப்புகள் போராடுகிறார்கள். ஸ்டெர்ன் கேங், இக்னோ, ஹெக்னா எல்லோரும் யூத பயங்கரவாதிகள். அதன் தலைவர்கள் Yitzhak Rabin, Menachem Begin, Ariel Sharon பிற்காலத்தில் பிரதம மந்திரியாகி உயர் பதவிக்கு வந்து இஸ்ரேலில் வசிக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் யூத நாட்டிற்காக போராடியவர்கள். நீங்கள் உலக வரைபடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திற்கு முன் பாருங்கள். இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லை.
அந்த வரைபடத்திலேயே இல்லை. இந்த யூத இனத்தவர்கள் தீவிரவாதிகள் என்று பிரிட்டிஷாரால் அழைக்கப்பட்டவர்கள் யூத நாட்டிற்காக போராடினார்கள். அதன் பிறகு சக்தியை கொண்டு நாட்டை கைப்பற்றினார்கள், பாலஸ்தீனியர்களை வெளியேற்றினார்கள். இப்பொழுது அதே மக்கள், அதே பாலஸ்தீனியர்கள் தங்களுடைய நாட்டை திரும்ப பெறுவதற்காக போராடுகிறார்கள். அதனால் அவர்கள் தீவிரவாதிகள் என்று இஸ்ரேலால் அழைக்கப்படுகிறார்கள். ஒன்றை கவனியுங்கள், ஹிட்லர் அறுபது